وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وزكريا إذ نادى ربه رب لا تذرني فردا وأنت خير الوارثين. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் கைவசம் அனைத்தையும் வைத்துள்ளான். அவன் நாடியதை உலகத்தில் நடத்துகிறான். அவன் நாடியதை உலகத்தில் நிறுத்தியும் வைக்கிறான். எல்லோருக்கும் எல்லாவற்றையும் தருவதில்லை. தரக்கூடிய நபர்களுக்கும் அல்லாஹ் ஏதேனும் ஒரு காரணத்தை முன்வைத்து தருகிறான். தராமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் மனிதருக்கும் அல்லாஹ் ஏதேனும் ஒரு காரணத்தை முன்னிட்டு அவருக்கான அந்த ரஹ்மத்துகளை, பாக்கியங்களை, நியாமத்துகளை தராமல் நிறுத்தி வைத்திருக்கிறான். இந்த நியாமத்துகளுடைய வரிசையில அல்லாஹ் தரக்கூடிய பாக்கியங்களின் வரிசைகளிலே ஒன்று குழந்தை பாக்கியம். திருமண பந்தத்தில் இணைகிற தம்பதிகளுக்கு முதல் கட்ட ஆசையாக என்ன இருக்கும்? தனக்கு ஒரு சாலிகான குழந்தை வேண்டும். அதற்காக அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகிறார்கள். அதற்காக அவர்கள் எல்லா வகையிலும் தங்களை அவர்கள் தயார்படுத்திக் கொள்கிறார்கள். காரணம், ஒரு கணவன் கணவனாகவே இருக்கிற போது முழுமை அடைவதில்லை. அவர் தகப்பன் என்கிற ஸ்தானத்தை அடைகிற போதுதான், தந்தை என்கிற அந்த ஒரு இடத்தை அடைகிற போதுதான் அவருடைய வாழ்க்கையில் அவர் ஒரு முழுமையை, ஒரு நிறைவை காணுகிறார். இல்லை என்றால் என்னதான் கணவனும் மனைவியும் பாசமாக இருந்தால் குடும்பத்தில் உள்ளவர்களும் அந்த குழந்தை இன்மை என்கிற குறையை மறைத்து வாழ்ந்தாலும் இவர் உள்ளத்தில் ஒரு நிம்மதியற்ற நிலை, ஒரு நிறைவில்லாத ஒரு தன்மை. யாரேனும் ஒருவர் அதை சுட்டி காட்டி விடுவார். குடும்ப மக்கள் அனுசரித்து போனாலும் குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு சந்தர்ப்பத்தில் வெளியில் உள்ள ஆட்கள் மூலமாக கூட என்ன வந்துடும், ஏதேனும் ஒரு வார்த்தை அம்புகள் வந்துவிடும் இல்லையா? அதனால என்ன செய்வாங்க, தம்பதிகளாக இணையக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்துல துவா செய்வாங்க. குர்ஆன் எப்படியெல்லாம் துவா செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுத் தருகிறது.
அதுவும் நபிமார்கள் கேட்ட துவா. குழந்தைக்காக வேண்டி, குழந்தை பாக்கியம் கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி தனக்கென ஒரு அந்தஸ்தான வாழ்க்கை வேண்டும். அந்த காசு பணங்கள் இருக்குது. முன்னர் காலத்தில் ஒரு பெரிய செல்வந்தர் வாழ்ந்தார், ஆனால் குழந்தை பாக்கியமே இல்லை. என்ன பிரயோஜனம்? அவர் சொத்து பத்துகளை தர்மங்கள் செய்வார், அனாதைகளுக்கு அவர் கொடுப்பார், அதுவெல்லாம் ஓகே. ஆனாலும் நிறைவான வாழ்க்கை என்பது குழந்தையோடு வாழ்வதுதான். நபிமார்களுக்கு வல்ல நாயன் மனைவியை மட்டும் கொடுக்கவில்லை, மக்களையும் கொடுத்ததாகத்தான் பேசுகிறான். وَجَعَلْنَا لَهُمْ أَزْوَاجًا وَذُرِّيَّةً. நாங்கள் அந்த நபிமார்களுக்கு மனைவிமார்களையும் கொடுத்தோம், மக்களையும் கொடுத்தோம், குழந்தைகளையும் கொடுத்தோம். அப்போ குழந்தைகள் என்பது வேண்டும். அதற்கு என்னவெல்லாம் நம்ம துவா செய்யலாம், என்னென்ன துவாக்களுக்கு என்னென்ன மாதிரி ரியாக்ஷன் ரப்பிடத்திலிருந்து வரும் பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நீண்ட நெடுங்காலமாக குழந்தை பாக்கியத்தை தரல இல்லையா? நீண்ட நெடுங்காலம், கிட்டத்தட்ட தப்சீர்களிலே 120 வயது என்கிறார்கள், 90 வயது என்கிறார்கள். ஆக மொத்தம் நாமெல்லாம் அந்த வயசுல இருக்க மாட்டோம். அப்படி இருந்தாலும் நமக்கும் குழந்தைக்கும் சம்பந்தமே இருக்காது. ஏன்னா நாமே ஒரு குழந்தை அந்த வயசுல இல்லைங்களா? ஒரு 70 வயசு தாண்டிட்டா பாருங்க, வீட்டுல வயசானவங்க குழந்தை மாதிரியே நடந்துக்குவாங்க. அப்ப இதுல போய் இந்த மாதிரி வயசுல அவர் இனிமேல் குழந்தைக்கு உண்டான ஒரு ஏற்பாடுகள் அவரால் செய்ய முடியுமா? அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்றெல்லாம் நாம் சந்தேகிக்கிறோமே. ஆனால் வல்ல நாயன் ரப்புல் ஆலமீன் அந்த வயசுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு குழந்தை கொடுத்தான். குழந்தை கொடுத்ததனுடைய பின்னணி என்ன தெரியுமா? அவர் செஞ்ச துவா, ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன் அப்படின்னு துவா செஞ்சார். இது முதல் துவா, ஞாபகம் வச்சுக்கோங்க. ரப்பி ஹபிலி மினஸ் சாலிஹீன், ரப்பே எனக்கு குழந்தையை கொடு, அந்த குழந்தை சாலிஹீன்களில் நின்றும் இருக்கும்படியாக கொடு. எனக்கு நீ குழந்தை பாக்கியத்தை கொடு. அந்த குழந்தை எப்படி இருக்கும் அப்படின்னா சாலிஹீன்கள், நல்லடியார்களின் கூட்டத்தில் அது உலகத்தில் வாழும் போதும் இருக்க வேண்டும், மறுமையில் சேரும் போதும் இருக்க வேண்டும். அந்த மாதிரி குழந்தையை கொடு. என்ன ஒரு அற்புதமான துவா பாருங்க, ரப்பி ஹபலி மினஸ் சாலிஹீன். இந்த துவாவுக்கு ரியாக்ஷன் அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைத்த பிரதிபலிப்பு என்ன தெரியுமா? அல்லாஹ் ரெண்டு ஆண் மக்களை கொடுத்தான். ரெண்டு ஆண் மக்களுமே நபிமார்களின் ஊற்று. அவர்களிடத்திலிருந்து நபிமார்கள் ஊற்றாக பெருக்கெடுத்து வருகிறார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய புறத்திலிருந்து ஒரு நபி தான் வந்தார்கள். அவர்கள் வேறு யாரும் அல்ல, நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் ஒரு நபியே போதும் அந்த சந்ததிக்கே பெருமை சேர்க்க, அந்த அந்த பரம்பரைக்கே பெருமை சேர்க்க. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் இன்னொரு மகன், அவருடைய சந்ததியில் அல்லாஹு அக்பர் 4000 8000 என்றெல்லாம் பல்லாயிரக்கணக்கான நபிமார்கள் அதில் தோன்றியிருக்கிறார்கள். அடுத்து இன்னொரு துவா, இன்னைக்கு ஓதப்பட்ட வசனம், வ ஜக்கரியா இது நாதா ரப்பஹு. ஜக்கரியா நபி அப்படின்னு ஒரு நபி இருந்தார். யாருடைய காலத்துல? அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் மரியம் அம்மா அவங்க பிறந்த அந்த காலத்துல மரியம் அம்மாவை அவங்க வந்து வளர்க்கக்கூடிய பொறுப்பெடுத்தாங்க. மரியம் அம்மாவை வளர்த்தாங்க. வளர்க்கிற போது ஏற்பட்ட ஒரு மனதில் ஆசை, நமக்கு ஒரு குழந்தை வேண்டுமா, நமக்கு ஒரு குழந்தை வேணும். பாருங்க, இந்த அம்மா எவ்வளவு பாக்கியமான ஒரு குழந்தை. இந்த அம்மா வந்து இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவில், நம்ம பள்ளி இல்லை, பைத்துல் முகத்தஸில் உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜிதுல் அக்ஸாவில் ஹிதுமத்துக்கு இருக்குது. அதாவது தன்னை அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. என்ன அழகான ரிசுக்குகள்லாம் வழங்கப்படுது. இதெல்லாம் பார்த்துட்டு அவரும் தன்னுடைய குழந்தை பாக்கியத்துக்கு துவா செஞ்சார். அவருடைய துவா ஒரு டிஃபரெண்டா இருந்துச்சு. ஜக்கரியா இது நாதா ரப்பஹு, ஜக்கரியா தன்னுடைய ரப்பை அழைத்து சொன்னார், ரப்பி லா ததர்னி ஃபர்தன், என்னை நீ ஒருவனாகவே ஆக்கிவிடாது, குழந்தை இல்லாத தன்மையில் என்னை ஆக்கிவிடாது. அன்த கைருல் வாரிசி, நீ குழந்தை கொடுப்பவர்களிலே மிகச்சிறந்த சக்தி உள்ளவர். ரொம்ப அற்புதமான துவா இது. வந்து இந்த மாதிரி துவா எப்ப நாம செய்யணும் அப்படின்னா, ஸ்டார்டிங்ல திருமணம் முடித்த புதுசுல ரப்பி ஹப்லி மின ஸாலிஹீன் துவா செய்யணும். கொஞ்ச காலம் ஆன பிறகு ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு, 6 வருஷம், நம்ம ஊர் கணக்குப்படி, நம்ம இந்த உம்மத்துடைய கணக்குப்படி ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு, குழந்தையே இல்லை. அப்ப நாம இந்த துவாவை அடுத்த கட்டமா போனோம். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன், ரப்பே என்னை ஒருவனாகவே என்ன ஆக்கிறாது, குழந்தை இல்லாத தனி மரமாக ஆக்கிறாது. தனி மரம் என்னைக்கு தோப்பாகாது. அப்ப என்னை தனி மரமாக ஆக்கிறாத, நீ வந்து குழந்தை தரக்கூடியவனிலே சிறந்தவன் அப்படின்னு துவா செய்யும். அவர் செஞ்சார். சக்கரியா அலைஹிஸ்ஸலாம். அதனுடைய ரியாக்ஷன் எப்படியாச்சும் பாத்தீங்களா? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்தஜப்னா லஹு, நாங்க அவருடைய துஆவை கபூல் செஞ்சோம். வ வஹப்னா லஹு யஹ்யா, பாருங்க பெயரோட அவருக்கு நாங்க குழந்தையை கொடுத்தோம்னு சொல்லல. ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்பதை அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லும் போது பெயரோடு சொல்கிறார். நாங்கள் அவருக்கு யஹ்யாவை குழந்தையாக கொடுத்தோம். யஹ்யா என்னும் பெயர் சூட்டப்பட்ட, இது அல்லாஹ் வைத்த பெயர். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம்லாம் எந்த கூகுள்லையும் தேடல பெயர். அல்லாஹ்வே சொன்னா இஸ்முஹு யஹ்யா, அவருடைய பெயர் யஹ்யான்னு சொன்னான். அப்போ யஹ்யா என்று பெயர் சூட்டப்பட்ட குழந்தையை நாங்கள் அவருக்கு கொடுத்தோம். வாஸ்லஹ்னா லஹு ஸௌஜஹு, அவருடைய மனைவியை நாங்கள் அதற்கு ஒரு இணக்கமான தகுதியான ஒரு நிலையில் ஆக்கினோம், சீரான ஒரு நிலையில் நாங்கள் ஆக்கினோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்போ நம்முடைய துஆக்கள் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு நம்முடைய அல்லாஹ்விடத்திலிருந்து ரியாக்ஷன்கள் இருக்கும். குறிப்பாக குழந்தை பாக்கியத்திற்கு நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டே ஆகும். நம்முடைய உடல் சக்தியோ நம்முடைய சந்தோஷங்களோ நம்முடைய ஆர்வங்களோ இதுவெல்லாம் மட்டும் கை கொடுத்து விடாது.
படைத்த நாயன் மனசு வைக்கணும். ஏன்னா அவனே சொல்கிறான், யஹ்லுக்கு மா யஷாஉ, அவன் நாடிய ஆட்களுக்கு தான் குழந்தை பாக்கியத்தை தருவதாக சொல்கிறான். ஆகவே இந்த துஆவின் மூலமாக நமக்கு தெரிவது, அல்லாஹ்விடத்திலே நாம கையேந்துகிற போது கிடைக்காத சாத்தியமில்லாத விஷயங்கள் கூட நடந்துவிடும் என்று தெரிகிறது. இந்த சக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ, இந்த துஆவை நாம ஞாபகம் வச்சுக்கணும். ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு துஆக்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு துஆக்களுக்கும் ஒரு மகிமை இருக்குது, சிறப்பு இருக்குது. அதை நாம கவனத்தில் வச்சு ஓதிக்கிட்டு வந்தா அதனுடைய ரியாக்ஷன் ரப்பிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பிரதிபலிப்புகள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். பாருங்க, தள்ளாத வயதில் அல்லாஹ் குழந்தையை கொடுத்தான் என்று வருவது மட்டுமல்ல, அந்த குழந்தையை நபியாக ஆக்கினான். யாரு? யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி. இப்படி நம்ம குழந்தை சாலிகான குழந்தையாக ஆகணும்னு சொன்னா நாம வெறுமனே குழந்தைக்கு துஆ செய்வது மாத்திரம் போதாது, அந்த குழந்தை சாலிகங்களில் நின்றும் ஆக்கு என்று சேர்த்து கேட்க வேண்டும். வல்ல நாயன் நமக்கு எல்லா பாக்கியங்களையும் நல்கி அருள்வானாக. குழந்தைகளை சாலிகங்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.